இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு சொல்லும் அவருடைய வார்த்தை என்ன? ஏசாயா தீர்க்கனின் புத்தகத்தில் நாற்பத்தி ஒன்பதாம் அத்தியாயத்தில் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தினுடைய கடைசி பகுதியை நோக்கி நாம் கடந்து வரும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது: நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். அல்லேலூயா. அனுகிரகீதமான ஒரு தேவனுடைய வார்த்தை மீண்டும் நம்முடைய நினைவலைகளில் பரிசுத்தாவியானவர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவது இல்லை. எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவது இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை, நாம் அறிந்து கொள்ளணும். நம்ம சூழ இருக்கிறவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் நம்முடைய கர்த்தர் உறுதியாகவே இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்னு நாம் பார்த்தால் ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினான்கு சொல்லுகிறது, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய ஜனம் சீயோனோ கர்த்தரனை கைவிட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் என்னை மறந்தார் அப்படின்னு சொல்லுகிறாள் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பல நேரங்களிலும் நாட்களும் மாதங்களும் நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கு நேர் எதிர்மாறானவைகளை விதைத்து கடந்து செல்லும் பொழுது, மாதத்தின் துவக்க நாள் ஆனால் என்ன, நள்ளிரவு நேரமானால் என்ன, நாம சொல்லுவோம், ஆண்டவரே நீர் என்னை கைவிட்டீர். அல்லேலூயா. நீர் என்னை மறந்தீர். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னை கைவிடல மகனே, நான் உன்னை மறக்கல. ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அல்லேலூயா. நான் உனக்கு சொல்லும் வார்த்தை, நான் கர்த்தர், நீ எனக்குத்தான் காத்திருக்கிறாய் என்றால் நீ வெட்கப்பட்டு போவதே இல்லை. நாம் யாருக்கு காத்திருக்கிறோம் என்பது அவசியம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிஜமாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவது இல்லை, எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவது இல்லை என்பதை என் பிள்ளைகள் அறிந்து கொள்வார்கள். சில ஸ்தானங்களில் தேவன் நமக்காய் செய்கிற கிரியைகளை காணும் பொழுது நாமளும் அறிந்து கொள்வோம், இந்த உலகமும் அறிந்து கொள்ளும். தேவனுடைய பிள்ளைகளை சங்கீதங்களிலே பாருங்க, நாற்பதாவது சங்கீதத்தில் கடந்து வரும் பொழுது சங்கீதக்காரனாகிய பக்தன் சொல்லுகிறதான வார்த்தை இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. நாம் அடிக்கடி நம்முடைய நினைவலைகளில் நிறுத்துகிறதான ஒரு தேவனுடைய வார்த்தை அது. அருமையான பக்தனாகிய தாவீது சொல்லும் பொழுது நமக்கு திருஷ்டாந்தமாக தன்னை அவன் முன்னிறுத்தி சொல்லுகிறான். என்னுடைய வாழ்க்கையில ஒரு நிஜத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அது என்ன? முதலாவது வசனத்தில் சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவது இல்லை என்ற தேவனுடைய வார்த்தைக்கு நானே சாட்சியாக நிற்கிறேன் அப்படின்னு அவர் நமக்கு முன்பதாக சொல்லுகிறார். அருளப்பட்டிருக்கிற உன்னதமான தேவனுடைய வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கையில நான் என் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற அந்த வார்த்தைகள் இருக்கிறதே, அந்த வார்த்தைகளின்படி அதை நம்முடைய உள்ளத்தின் உள்ளறைகளிலே வைத்து அந்த வார்த்தைகளின் கிரியைகளுக்காக காத்திருக்க வேண்டுவது மிக மிக அவசியமாயிருக்கிறது. ஆமென். எதுவரைக்கும் காத்திருக்கணும்? நாம நம்முடைய தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ளணும். அதே போல நம்மை சூழ இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ளணும். அதற்காக தேவனுடைய பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்கணும். அல்லேலூயா. அப்படி பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது மூன்றாவது வசனத்தில் கடைசி பகுதியில் அருமையான சங்கீதக்காரனாகிய பக்தன் சொல்லுகிறான், அநேகர் அதை கண்டு, ஹல்லேலூயா, கர்த்தருக்காக காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதற்காக தேவன் செய்கிற கிரியைகளை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். நானும் நீங்களும் அழைக்கப்பட்டு மறுபடியும் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் இரண்டாவது மாதத்தில் அழைத்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்வில் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதற்கு நம்மை சாட்சி நிறுத்தி தம்முடைய மகிமை விளங்க செய்வதற்காக இந்த அருமையான பக்தனுடைய வாழ்வில் நடந்த இந்த நிகழ்வுகளை கண்ணுற்ற அநேகர் கண்டு பயந்து கர்த்தரை நம்பினதற்கு காரணம் இந்த பக்தனாகிய தாவீது பொறுமையோடு காத்திருந்த இடம் எது? பயங்கரமான குழி. கர்த்தர் எனக்கு இறங்குவார், என் குடும்பத்துக்கு இறங்குவார், என் பிள்ளைகளுக்கு இறங்குவார் என்று இந்த அருமையான சங்கீதக்காரன் காத்திருந்த இடம் பயங்கரமான குழி. அல்லேலூயா. சாதாரணமான குழி அல்ல, ஆமென், பயங்கரமான குழி. அல்லேலூயா. இந்த குழியில் விழுகிறவர்கள் வெளியே வருவது என்பது சாத்தியமில்லாத காரியம். அல்லேலூயா.
அப்படிப்பட்ட பயங்கரமான குழியில் தான் அருமையான தாவீது பொறுமையோடு கூட என் கர்த்தருக்கு காத்திருந்தான். அது பயங்கரமான குழி மாத்திரமல்ல, உளையான சேறு நிறைந்த இடம். எப்படி பிரயாசப்பட்டாலும் வெளியே வர முடியாத ஒரு இடம். ஒரு பக்கம் தூக்கும் பொழுது இன்னொரு பக்கம் தாழ்ந்து போகும், அந்த பக்கத்தை உயர்த்தும் பொழுது இந்த பக்கம் தாழ்ந்து போகும். இப்படி உயர்வதும் தாழ்ந்து போவதும் இப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான நிலைமையில் தான் பக்தனுடைய வாழ்க்கை இருந்தது. ஆமென். அங்கேயும் அவர் சொல்லுகிறதான வார்த்தை, என் கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன். ஹல்லேலூயா. எப்பொழுது ஆண்டவர் இவ்விடம் இறங்கி வருவார்? ஹல்லேலூயா. நான் இருக்கிற இந்த ஸ்தானத்தில் எப்பொழுது ஆண்டவர் இறங்கி வருவார்? ஹல்லேலூயா. அப்படின்னு பக்தன் சொல்லுகிறார், நான் காத்திருந்தது எப்படி தெரியுமா? பொறுமையோடு காத்திருந்தேன். ஆண்டவர் என்னை மறந்தார், என்னை கைவிட்டார் என்று சொல்லிக் கொண்டல்ல, இவ்விடத்திலும் என்னுடைய ஆண்டவர் மறவாமல் என்னை நினைத்தருளி எனக்காக அவர் இறங்கி வருவார். தேவன் அருளும் வார்த்தையை ஒருவேளை நெஞ்சிலேற்றி பொறுமையோடு காத்திருக்க முடியாத இடத்தில் நம்முடைய வாழ்க்கை அகப்பட்டிருந்தாலும் அப்னேன் தேவனுடைய வார்த்தையின்படி பொறுமையோடு செயல்படுவதற்கு தயாராகும் தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய காத்திருக்குதல் வீண் போவதில்லை. நிச்சயமாய் முடிவு உண்டு. நீ தேவனிடத்தில் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போவது இல்லை. நீ பணத்தில் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகலாம். நீ படிப்பில் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகலாம். உனக்கு இருக்கிற ஆஸ்திகளில் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகலாம். நீ நம்பி இருக்கிற மனிதர்களிடத்தில் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகலாம். இந்த ஆராதனை ஸ்தலத்தில் திருவுளம் பற்றும் தேவன் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நிச்சயமாய் முடிவு உண்டு. தேவனுக்கு காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனிடத்தில் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போவதில்லை. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நாளானது வரும். அல்லேலூயா. தம்முடைய வார்த்தை நிறைவேற்ற நாளானது வரும். ஒரு நாள் இந்த பயங்கரமான குழியில் இருந்த உளையான சேற்றில் இருந்த தாவீதை தூக்கி எடுக்கும் நாள் வந்தது. அந்த நாள் வந்த பொழுது அவனை காப்பாற்ற மனிதர்கள் கடந்து வரவில்லை. அந்த நாள் கடந்து வந்த பொழுது அவனுடைய அதிகாரங்கள் அவனை காப்பாற்ற கடந்து வரவில்லை. உயரத்திலிருந்து ஒரு கரம் இறங்கி வந்தது. உன்னதத்திலிருந்து ஒரு கரம் இறங்கி வந்தது. அத்தனை பயங்கரமான குழியில் இருந்த அவனை, உளையான சேற்றிலிருந்த அவனை அப்படியே தூக்கி எடுத்தது. எவ்வளவு ஆழத்தில் விழுந்து கிடந்தானோ அவனை தூக்கி கரையில் விடுவதற்காக அல்ல, அவனை தூக்கி வேதம் நமக்கு சொல்லுகிறது, கன்மலையின் மேல் நிறுத்தினார். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, தேவனை துதிக்கும் ஒரு புதிய பாடலை அவன் வாயிலே கர்த்தர் வைத்தார். கரங்களை தட்டி அப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன் இந்த பிப்ரவரி மாதமும் நாம் இருக்கிற நிலைமைகளுக்கு ஒரு மாறுதல் உண்டாகி அப்னேன் தேவனை துதிக்கும் புதிய பாடலை நம்முடைய நாவில் வைத்து தம்முடைய மகிமை ஆண்டவர் விளங்க செய்கிற ஒரு நல்ல மாதமாக ஏன் இந்த மாதம் மாறக்கூடாது? இந்த வருஷத்தில் எஞ்சி இருக்கிற பதினொன்று மாதங்களும் ஏன் அப்படி மாறக்கூடாது? நம்முடைய வாழ்நாளில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற வருஷங்களும் தினங்களும் ஏன் அப்படி மாறக்கூடாது? மாறும் தேவனுடைய பிள்ளைகளை, என் கர்த்தருக்கு நீங்கள் பொறுமையோடு காத்திருப்பது நிஜமானால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்பொழுது ஹல்லேலூயா அப்படின்னு அநேகர் அறிந்து கொள்ளத்தக்க ஒரு சாட்சியாக தேவன் உன்னை மாற்றுவார், என்னை மாற்றுவார், அத்தனை பேரையும் உருமாற்றுவார். அதற்காக நம்மை தேவனுடைய கரங்களிலே கொடுத்து நல்ல பிரதிக்கினையோடு கூட இந்த மாத தினங்களும் வரும் காலங்களும் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் அவரிடத்தில் முழு நம்பிக்கையும் வைத்துக் கொண்டு நம்முடைய அடிச்சுவடுகளை முன்னுக்கு வைப்போமா? அருமையான பவுல் சொன்னது போல அப்போஸ்தல நடவடிக்கைகள் பதினேழாம் அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல ஒவ்வொருவரும் அப்னே நம்முடைய குடும்பத்திலும் சரி, ஹல்லேலூயா, புருஷனிடத்தில் ஆனாலும் மனைவியிடத்தில் ஆனாலும் பிள்ளைகளிடத்தில் ஆனாலும் அப்னேன் மற்றோரிடத்தில் ஆனாலும் ஹல்லேலூயா, நாம் சொல்ல வேண்டியதான அப்னேன் அவருடைய வார்த்தை அப்போஸ்தல நடவடிக்கைகள் இருபத்தி ஏழு அதனுடைய இருபத்தி ஐந்து அப்னே நமக்கு சொல்லுகிற வார்த்தை. ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று என் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். இந்த இரண்டாவது மாதத்தில், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அப்பன் காலடி எடுத்து வைத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை சூழ இருக்கிறவர்களை பார்த்து, அது புருஷனானாலும் சரி, அப்பன் மனைவியானாலும் சரி, நீ பெற்றெடுத்த பிள்ளைகளானாலும் சரி, உன் பெற்றோரானாலும் சரி, உன் உறவுகளானாலும் சரி, உன்னுடன் ஆராதிக்கிற விசுவாச மக்களாயிருந்தாலும் சரி, தேவனுடைய அடியார்களாயிருந்தாலும் சரி, ஒண்ணுக்கொன்னு சொல்ல வேண்டிய வார்த்தை, திடமனதாயிருங்கள். பவுல் எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாக நடக்கும் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம சேர்ந்து சொல்லணும், நமக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும். இந்த நாட்களில் எனக்கும் உங்களுக்கும் இந்த வேதம் என்ன சொல்லுகிறதோ அந்த பிரகாரமாகவே நடக்கும். நாளானது கர்த்தருக்கு மகிமையான சாட்சிகளாய் உங்களை விளங்க பண்ணும் நல்ல தினங்கள் இதோ இந்த மாதத்திலும் உங்களை தேடி வருகிறது.
ஹல்லேலூயா. இந்த மாதத்தில் நமக்கு கண்ணிகள் உண்டு. இந்த மாதத்தில் நம்மை தகர்க்க சத்துருவினுடைய சதிகள் உண்டு. நம்முடைய விசுவாசத்திலிருந்து நம்மை இடறச் செய்ய சத்துரு வைக்கும் திட்டங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. அஞ்சி நிற்காதே தேவனுடைய பிள்ளைகளை. கர்த்தரை நம்பு, அவருடைய வார்த்தைகளை நம்பு, அதை உறுதியாய் பற்றிக்கொள். ஹல்லேலூயா. வச்ச கால முன்னுக்கு வை தேவனுடைய பிள்ளையே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை, நீ தோற்று போவதில்லை. ஹல்லேலூயா. யார் உன்னை கைவிட்டாலும் அவர் உன்னை கைவிடவே மாட்டார். இந்த நல்லவருடைய கரங்களை பிடித்து கொண்டு நல்ல பிரதிக்கணையோடு இந்த இரண்டாவது மாதத்திலும் ஹல்லேலூயா ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தது போல நமக்கு நம்முடைய ஆண்டவரோடு சஞ்சரிப்போமா? அவருடைய வார்த்தைகளை பற்றி கொண்டு அப்னேன் முழு மனதோடு நம்முடைய பிரயாணத்தை தொடருவோமா? தடுக்கி விழ அல்ல, சோர்ந்து நிற்க அல்ல, தள்ளாடி நிற்க அல்ல, விசுவாசத்தோடு கூட சேர்ந்து பயணிப்போம். வல்லமையுடையவர் நமக்காக மகிமையானவைகளை செய்வார். எனக்கும் உங்களுக்குமாக ஆண்டவர் செய்கிறதான தெய்வ கிரியைகளை இந்த உலகத்தில் அநேகர் காண போகிறார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் பயந்து தேவனை நம்ப போகிறார்கள். ஹல்லேலூயா. அதற்கு என்னையும் உங்களையும் சாட்சி நிறுத்த துடிக்கும் அன்பு ரட்சா பெருமானுடைய கரங்களை பிடித்து கொண்டு நல்லதொரு விசுவாச பயணம் தொடர இந்த நல்ல நேரம் நம்மை தெய்வ கரங்களிலே கொடுப்போமா? சோர்ந்து போகாதே தேவனுடைய பிள்ளையே. ஹல்லேலூயா. அவர் எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கிற வார்த்தை, அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்னும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்னும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயம் ஏன்? திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயம் ஏன்?
நீர் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் என்னை நீ தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை நீ பெற்றிடுவாய். அனுதினம் என்னை நீ தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை நீ பெற்றிடுவாய். அத்தி மரம் போல் நீ செழித்திடுவாய், அத்தி மரம் போல் நீ செழித்திடுவாய். நான் ஆசையாய் உன்னை நீ கனி கொடுப்பாய், நான் ஆசையாய் உன்னை. ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே, நான் ஆசையாய் உன்னை நீ கனி கொடுக்கும் ஒரு தேவனுடைய பிள்ளையாக உன்னை நான் மாற்றுவேன். அல்லேலூயா, நீ மாறுவே. ஆமென். அத்தி மரம் போல் நீ செழித்திடுவாய், அத்தி மரம் போல் நீ செழித்திடுவாய். நான் ஆசையாய் உன்னை நீ கனி கொடுப்பாய், நான் ஆசையாய் உன்னை நீ கனி கொடுப்பாய். இன்னும் ஆண்டவர் சொல்றார், நான் ஆசையாய் உன்னை நீ கனி கொடுப்பாய், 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 நான் ஆசையாய். ஹல்லேலூயா. இன்னும் இன்னும் ஆண்டவர் ஆசையாய் உன்னை கனி கொடுக்கும் ஒரு தேவனுடைய பிள்ளையாக உன்னை உருமாற்ற துடிக்கிறவர் இந்த ஆராதனை ஸ்தலத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிற மகனே, எனக்கு காத்திருக்கிற மகளே, நீ வெட்கப்படுவதில்லை, உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை அநேகர் அறிந்து கொள்ளப் போகிறார்கள். அநேகர் உன்னில் நான் கிரியை செய்கிறதை கண்டு பயந்து என்ன நம்ப போறாங்க. அதற்கு நீதான் ஒரு சாட்சியா நிற்க போற. கலங்காத மகனே, மகளே, கலங்காதே, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன். என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான கர்த்தர் எனக்கு சொன்னார் என்று பவுல் சொன்னது போல சொல்லுங்க, என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான கர்த்தர் எனக்கு சொல்லுகிறார், நான் கர்த்தர், என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை அப்படின்னு தேவனிடத்தில் நம்பிக்கை வைத்து வாழ ஆண்டவர் கிருபை தரும்படி கர்த்தரை சோதரம் பண்ணுங்க. நாம் இருக்கிற பயங்கரமான குழியில, உளையான சேற்றில அமிழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை தூக்கி எடுக்க உயரத்திலிருந்து ஒரு கரம் இந்த மாதம் இனி வரும் காலங்கள் இறங்கி வரப்போகிறபடியால் கர்த்தரை சோதரம் பண்ணுவோம். சத்துரு எவ்வளவு நம்மை தாழ்த்தி கட்டினானோ அவ்வளவுக்கு அதிகமாய் தேவன் நம்மை உயர்த்த போகிற கிருபைக்காய் எல்லாரும் அப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வல்லமையுடைய ஒரு மகிமையானதை நமக்கு செய்ய போகிறபடியால் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தடைகள் எல்லாம் தகர்த்து உடைத்து கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார். ஆமென். நன்றிப்பா, நன்றி, நன்றி. நம்முடைய வலது கரங்களை நம்முடைய மார்போடு அணைத்துக் கொள்வோம். ஒரு சின்ன பிரார்த்தனை இப்பொழுது நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஏறெடுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தில் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து கொண்டு வந்து விட்டிருக்கிறார். இந்த மாதத்திலும் இனி வரும் தினங்களிலும் ஆண்டவர் நமக்கு செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகிறது என்ன? ஒரு சின்ன பிள்ளை அப்பாட்ட சொல்றது போல நெஞ்சுருகி ஆண்டவரோடு சொல்லுங்கள், அப்பா என்னுடைய வாழ்க்கையில் நீர் எனக்கு இதை செய்யணும் என்று நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே. இந்த நன்மையின் உறைவிடம் நீர் எனக்காக திறக்க வேண்டும் என்று நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆசீர்வாதத்தின் ஊற்று என்னை தேடி வரவிட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அல்லேலூயா. எது என்பது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்பாட்ட நீங்கள் சொல்லுங்க. அவர் உங்கள் அப்பாவாச்சுதே, தைரியத்தோடு நீங்கள் அவரோடு சொல்லலாம். இந்த உலக பிரகாரமான ஒரு தகப்பனிடத்தில் சொல்வதற்கு கூட நீங்கள் ஒருவேளை தயக்கம் காட்டலாம். ஆனால் தேவனிடத்தில் நீங்கள் தைரியமாய் சொல்லலாம். அல்லேலூயா. ஆமென். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல நமக்கு இறங்குகிறவர். ஹல்லேலூயா. மாதிரியான ஒரு தகப்பனை லூக்கா சுவிசேஷம் பதினைந்தாம் அத்தியாயத்தில் ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தகப்பன் நம்முடைய தகப்பன். அவரிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், பப்பாவே இந்த நேரம் நெஞ்சுருகி உம்மிடத்தில் மனம் வெதும்பி கண்ணீரோடு பிரார்த்திக்கிற எங்கள் அன்பு கண்மணிகளுடைய ஜெபத்தை கேளுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் தாருங்கப்பா. இந்த நாட்களில் ஆண்டவரை நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி எங்களுக்கு இறங்கணும் என்று தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், படிப்பில், வேலை பார்க்கிற இடத்துல, ஆண்டவரை தொழில் செய்கிற இடத்துல, பிசினஸ் செய்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல, இப்படி உம்முடைய பிள்ளைகள் எவ்விடத்தில் என்ன மாறுதல் உம்மிடத்தில் கேட்கிறார்களோ அந்த மாறுதல் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்தி ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒருபோதும் என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதற்கு உம்முடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் சாட்சி நிறுத்தி நீர் மகிமை அடைய வேண்டும் என்று உம்முடைய பிள்ளைகளை பிளஸ் பண்ணி அனுகிரகியும்.
அனுகிரகிக்கிறேன். ஒரு நன்மைக்கும் குறைவில்லாம பட்சமாய் உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளுங்க. வருகை வரையிலும் அப்பா நிலை நிறுத்தி கொள்ளும். இயேசு மூலியமாக நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.